அனைவருக்கும் வணக்கம். போலீசால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் வழக்கில் ஒரு அதிர்ச்சிகரமான திருப்பம். ஒன்பதரை பவுன் நகையை திருடிட்டாரு அப்படிங்கிறது அவர் மீது உள்ள வழக்கு. ஆனா அந்த காரில் நகையே இல்லை அப்படிங்கிற தகவல் இப்ப தெரிய வந்திருக்கு. மேலும் காவல்துறைக்கு புகார் அளித்த அந்த nikitha அப்படிங்கிற பெண் மிகப்பெரிய மோசடி பேர்வழி அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாம எப்படி அஜித்குமாரை கஸ்டடியில எடுத்து அவங்க விசாரிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. அப்பதான் அந்த நிக்கிதாங்கிறவங்களுக்கும் தலைமைச் செயலகத்தில் உள்ள ஒரு அதிகாரிக்கும் தொடர்பு இருப்பதா சில தகவல்கள் வெளியானது. இப்போ அந்த தகவலை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஸ்டாலின் அவர்களினுடைய B A, அவரோட உதவியாளருக்கும் இந்த நிக்கிதாவுக்கும் தொடர்பு இருப்பது வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு. இந்த திமுக அரசு இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறதுக்கு இவ்வளவு முனைப்பு காட்டும் போதே சந்தேகம் வந்துச்சு. அதற்கான முழு பின்னணி என்னங்கிறத இதுல விரிவா பார்ப்போம். ஜூன் இருபத்தி ஏழு கடந்த வெள்ளிக்கிழமை தான் நகை திருடு போயிருச்சு அப்படிங்கிற புகார் police ஸ்டேஷனுக்கு போய் எஃப்ஐஆர் இவங்க போடல, நேரடியாக ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான அதிகாரிக்கு சொல்றாங்க. அது என்ன அதிகாரி அப்படிங்கிறத நீதிமன்றமே கேட்குறாங்க. யாருக்கு இவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அந்த உயர் அதிகாரி யாருன்னு சொல்லுங்கன்னு நீதிமன்றத்தில் நீதிபதியே கேட்கிற அளவிற்கு இந்த அரசாங்கம் அந்த உயர் அதிகாரியை ரொம்ப மறைச்சு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட உயர் அதிகாரி யாருன்னு சொல்லி நம்மளாம் தேடிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த நிக்கிதான்றவங்களுடைய முகத்தை கூட ஊடகங்கள்ல காட்டல. அப்பவே ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு. சிவகாமி அப்படிங்கிறவங்க தான் அவங்களோட அம்மையார், அவருடைய நகையை தான் காணோங்கிறது. ஆனா அவங்க கூட அவருடைய மகள் நிக்கிதான்றவங்க வந்திருக்காங்கன்ற ஒரு செய்தி. இப்போ ஊடகங்கள் போய் பேட்டி எடுக்கும்போது அவங்க முகத்தை வந்து மூடிக்கிறாங்க, அவங்க அம்மாவோட முகத்தை மட்டும் காட்டுறாங்க. அப்போ இந்த மாதிரி நகையை காணோம்லாம் அவங்க பேசுறாங்க. ஆனா அப்போ கூட நிகிதாவினுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. கிட்டத்தட்ட அஜித்குமார் அவர்களை கைது பண்ணி விசாரிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அடிச்சே கொன்னு அவருக்கு இறுதி சடங்கு பண்ணி புதைச்சே முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிகிதாவினுடைய முழு பின்புலமும் தெரிய வருது. காவல்துறையினர் அஜித்குமார் அவர்கள் நகையை திருடிட்டாரா அப்படின்னு மிளகாய் பொடியை கண்ணுல இருந்து பிறப்புறுப்பு வரைக்கும் எல்லா இடத்துலையும் பூசி சித்திரவதை பண்ணி அடிச்சே கொண்டிருக்காங்க. ஆனா ஒரு வார்த்தை கூட அந்த nikitha அப்படிங்கிறவங்க கிட்ட உங்க கார்ல நகை இருந்தது உண்மைதானா அப்படின்னு விசாரணை செய்யவே இல்லை. அதனுடைய விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த நிக்கிதாங்கிற நபர் மிகப்பெரிய மோசடி பேர்வழி, அவருடைய கார்ல அந்த நகையே இல்லை அப்படின்னு இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. கூடவே அந்த நிக்கிதான்றவங்கள விசாரணைக்கு இப்ப அழைக்கலாம்னு சொல்லி போகும்போது அவர்கள் தலைமறைவு. புகார் கொடுத்தவங்களே எதற்காக தலைமறைவாகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த புகார் வந்து எப்பவுமே வழக்கமான முறையில பதிவு செய்யப்படவே இல்லை. எஃப்ஐஆர் கூட போடாம ஒரு நபரை வந்து விசாரிக்கிறன்ற பேர்ல போயிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கூலிப்படை மாதிரியான செயல்பாடாக தான் இருந்திருக்கு. யாரோ ஒரு உயர் அதிகாரி இந்த பையனை பிடிச்சி விசாரிங்கன்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. உடனே இங்கிருந்து ஆறு பேர் கொண்ட ஸ்பெஷல் ஃபோர்ஸ் போய் அஜித்குமாரை கைது பண்ணி police ஸ்டேஷன்ல வச்சு கூட விசாரிக்காம அவர் வந்து கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற மாட்டு கொட்டைகளை வச்சு அடிச்சு துன்புறுத்தி விசாரிச்சிருக்காங்க. சரி, இந்த அளவிற்கு கொடுமையாக விசாரணைக்கு அஜித்குமாரை உள்ளாக்கி அந்த பெண்மணி nikitha யார் அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் மீது ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு லட்சம் பண மோசடி, வேலை வாங்கி தருவதாக கூறி பதினாறு லட்சம் பண மோசடி. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்போதைய துணை முதலமைச்சரினுடைய பிஏவை எனக்கு தெரியும்னு சொல்லி ஒரு குடும்பத்துக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க. இது எல்லாமே ஆவணமா காவல் நிலையத்துல புகாரா இருக்கு. அப்ப இதன் அடிப்படையில பார்க்கும்போது அன்றைய இரண்டாயிரத்தி பத்தின் துணை முதலமைச்சர் யாருன்னு தேடிங்கன்னா நம்ம இன்றைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா.
நம்ம ஸ்டாலின் ஐயாவினுடைய பிஏவுக்கும் நிகிதா அவர்களுக்கும் தான் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா இப்ப தெரிய வந்திருக்கு. இந்த புள்ளிகளை நீங்க நினைச்சு பாத்தீங்க அப்படின்னா தலைமைச் செயலகத்துக்கும் இந்த நிகிதா அவர்களுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். எனக்கு அப்பவே சிறிய அளவுல ஒரு சந்தேகம் இருந்துச்சு. என்னன்னா, எதற்காக இந்த வழக்குல திமுக இவ்வளவு மெனக்கெடுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான். ஏன்னா திமுக தரப்புல இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே போன் பண்ணி மன்னிப்பு கேட்கிறாரு, பெரிய அமைச்சர்கள் எல்லாம் அவரோட வீட்டுக்கு அனுப்புறாரு. என்னதான் வந்து எதிர்க்கட்சிகள் அழுத்தம் கொடுக்குறாங்க, மக்கள் போராடுறாங்கன்னு நினைச்சாலும் உடனடியா இந்த வழக்கை முடித்து வைக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு முனைப்பு காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இப்ப பார்க்கும் பொழுது இதுல பெரிய பெரிய புள்ளிகள்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அதனாலதான் இந்த வழக்கை வேகமா முடிக்க வைக்க முயற்சி பண்ணிருக்காங்கன்றது நமக்கு தெரிய வருது. இப்ப நமக்கு இன்னொரு கேள்வி எழலாம், சரி அப்படியே அவங்க பண மோசடி கும்பலா இருந்தாலும் அஜித்குமாரை மிரட்டி அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இவரே வந்து ஒரு கடைநிலை ஊழியர், பெரிய அளவுல செல்வந்தர்லாம் கிடையாது. இப்ப இவங்களை மிரட்டி என்ன பணம் வாங்க பார்த்தாங்கன்னு நம்ம கேட்டீங்கன்னா இங்க பிரச்சனை வந்து பணமே இல்லை. உண்மையிலே பிரச்சனை என்னன்னா, அந்த நிகிதா அவர்களுடைய அம்மா சிவகாமி அவர்களை வந்து ஒரு வீல் சேர்ல உட்கார வச்சு கோயிலுக்கு அனுப்பி வச்சது, அந்த கார் எடுத்து பார்க் பண்ணது, இப்படி பண்ண வேலைக்கெல்லாம் சேர்த்து அஜித்குமார் அவர்கள் ஐநூறு ரூபாய் கேட்டிருக்காரு. இதுக்கு போய் நீ ஐநூறு ரூபாய் கேட்பியா, உனக்கு நூறு ரூபாய் போகுதுன்னு சொல்லி நூறு ரூபாய்க்கு பேரம் பேசுனதுல வந்த சண்டை தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் காரணம்.
ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேரில் வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன ஐநூறுரூவா கேட்குற, நான் உனக்கு நூறுரூபா தர்றேன். இந்த வாக்குவாதம் தான்.
வீல் சேர் கொண்டு வந்தோம்ல ஐநூறுரூவா கொடுங்க, நாங்கள் அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் நூறுரூபா தான் கொடுத்தேன்.
அப்போ ஒரு ஐநூறுரூவா சம்பவத்துக்காக திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சராக தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி திருட்டு கேஸ் போடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்ணுறதா.
அப்ப இதனுடைய முழு பின்னணியில என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, என்கிட்டயே நீ வந்து ஐநூறு ரூபாய்க்கு பேரம் பேசுறியாங்கிற அந்த ஒரு ஈகோல இவங்களுக்கு தெரிஞ்ச உயர் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி காவல்துறையை ஒரு ஏவல் துறையா பயன்படுத்தியிருக்காங்க. அவர்களை ஒரு கூலிப்படை மாதிரி ஆள் அனுப்பி வச்சு வீடு போயிட்டு தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க. இதையே ஒரு தனி மனிதன் பண்ணா இது திட்டமிட்ட படுகொலை தானே, ஒரு கூலிப்படையை வச்சு பண்ண கொலை தானே இது. இதையே ஒரு படித்த அதிகாரியோ இல்லை இது மாதிரி நிகிதா போன்ற உயர்மட்டத்திற்கு தொடர்புள்ள உள்ள நபர்களோ பண்ணா அது வந்து எப்படி உங்களுக்கு காவல் மரணமா மாறுது, கஸ்டோடியல் டெத்தா மாறுது, புரியலையே. நீங்க வந்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்துக்கு இலவச பட்டா கொடுக்கறது, தம்பி நவீன்குமார் அவர்களுக்கு வந்து வேலை கொடுக்கறது, இதெல்லாம் தனி. முதல்ல இந்த கொலைக்கான நீதி வேணும். இந்த நீதி வந்து உயர்மட்டத்துல வரைக்கும் உள்ள அதிகாரிகளை கைது பண்றது மூலமா மட்டும்தான் கிடைக்கும். யாரு நிகிதா அவர்களோட தொடர்புல இருந்தது, அவர் யாருக்கு ஃபோன் பண்ணாரு? ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய பிஏவும் இவங்களும் நெருக்கம் அப்படின்னா அதை பயன்படுத்தி இவங்க பண மோசடி பண்ணாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் தாண்டி அவர்கள்கிட்ட எத்தனை பேரோட தொடர்புகள் இருக்கும், இந்த காலகட்டத்தில் இவர்கள் என்னென்ன பண்ணியிருப்பாங்க, யாரு கூட தொடர்பு இருந்திருப்பாங்க அப்படிங்கிற முழு தகவலை நம்ம எடுக்கணும். இது ஒரு சின்ன விஷயம் தான் இப்போ வந்து வெளியே வந்திருக்கு. அவர்கள் தலைமறைவர் ஆயிருக்காங்க. ஏன் ஒரு தலைமறைவாகணும்? அப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் மீது எஃப்ஐஆர் இருந்தாலும் இப்போ ஏன் தலைமறை ஆகிறாங்க? அப்ப இப்பவும் அவர் மீது ஏதாச்சும் குற்ற பின்னணி இருக்கா? இப்பவும் வழக்கு நிலுவையில இருக்கா? அதுல இருந்து தப்பிக்க பாக்குறாங்களா? அதனாலதான் முகத்தை மூடிக்கிட்டு பேட்டி கொடுக்குறாங்களா? முதல் நாளே எல்லாருக்குமே சந்தேகம் வந்துச்சு, எப்படி அந்த நகை இருக்குன்றதை உறுதிப்படுத்தினாங்க.
உயிரிழந்த அஜித்குமார் அவருடைய அம்மாவை தான் கேட்டாங்க, அந்த கார்ல நகை இருந்துச்சுன்றதுக்கு என்னங்க ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு, ஏன் நீங்க அந்த தரப்பை விசாரணைக்குள்ளேயே கொண்டு வரலங்கிறத எல்லாரோட கேள்வியுமா இருந்துச்சு. ஒரு உயிர் போனதுக்கு அப்புறமாவதும் எதிர்த்தரப்புல விசாரணைக்கு கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா அவங்கள தப்ப விட்டுட்டு இப்ப தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் தலைமறைவு ஆகிறதுக்கான சூழல்கள் இருக்கு அப்படிங்கும் போதே அவருடைய பின்னணி குறித்து நம்ம செக் பண்ணிருக்கணும்ல. ஒருத்தங்க வந்து புகார் கொடுக்குறாங்கன்னா அவங்க யாரு என்னன்னு கூட தெரியாமையா ஒரு புகாரை எடுத்து எஃப்ஐஆர் கூட போடாம ஒரு நபரை விசாரிச்சு கொலை பண்றது இது எவ்வளவு பெரிய அநீதின்னு சொல்லி பாருங்க. ஜெயராஜ் பென்னிக்ஸினுடைய படுகொலையில் கூட சீக்கிரமா வந்து கடையை மூடணும்னு சொல்லி காவலர்கள் போயிட்டு அந்த கடைக்காரர்களான ஜெயராஜ் பண்ணிட்டு பேசும்போது ஒரு வாக்குவாதம் வருது. அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஒரு சண்டை. அவர்கள் வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிட்டு அவர்கள் அடிக்கிறாங்க. அது மிகப்பெரிய கொடுமை. ஆனா இது அதை விட பெரிய கொடுமைகள் இருக்கு. சம்பந்தமே இல்லாம ரெண்டு தனிப்பட்ட நபர்களுக்கு இடையான அந்த ஒரு வாக்குவாதம், ஐநூறு ரூபாய்க்கு நடந்த ஒரு பேரத்துல எனக்கு யாரை தெரியும் தெரியுமா அப்படின்னு இவர்கள் போனை போட்டு எங்கேயோ இடத்துல சொல்ல, நகையை காணோம், நகையை திருடிட்டாங்கன்னு சொல்லி திருட்டுப்பட்ட கட்டினது மட்டும் இல்லாம கொலையும் வேற பண்ணியிருக்காங்கன்னா இது எவ்வளவு பெரிய கொடுமை நீங்க யோசிச்சு பாருங்க. இது நம்மள யாருக்கு வேணாலும் நாளைக்கு நடக்கலாம். நம்ம கூட பார்த்துட்டு பார்ப்போம். ஈசிஆர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்றவங்களே எனக்கு வந்து உதயநிதி தெரியும், எனக்கு வந்து ஸ்டாலினை தெரியும், இப்படிலாம் பேசிட்டு போற விஷயங்கள் நம்ம காணொலியாவே பார்க்குறோம். திமுகவோட கொடியை முன்னாடி வச்சுட்டு ஈசிஆர்ல ரேஷ் டிரைவ் பண்ணக்கூடிய வீடியோக்கெல்லாம் இப்போ வருது. அப்போ மேல்மட்டத்துக்கு கூட தொடர்புல தான் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா? ஒரு உயிரை நீங்க எடுத்துட்டு அதுக்கு நீங்க நிவாரணமா சில லட்சங்களை கொடுத்து சமாளிச்சிடலாமா? இதெல்லாம் என்னங்க கொடுமை இது? இப்போ ஒரு கொலை நடந்ததுனால இந்த விஷயம் வெளியே வருது. இப்போ ஒருவேளை அந்த அஜித்குமார் சாகலைங்க, அவர் வந்து ஒரு பயங்கரமான காயம் உடம்புல ஏற்பட்டுருது, இல்ல அவர் முடமாவே போயிடுறாரு, இப்போ இந்த பிரச்சனை வெளியே வந்திருக்குமா? அவருக்கு வந்து குரல் கொடுக்க யாராவது வந்திருப்பாங்களா? எத்தனை பேருக்குங்க தெரியும்? இப்போ வரைக்கும் நீதிமன்றமே சொல்லுது இருபத்தி நான்கு காவல் மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுல எத்தனை பேருக்கு நிவாரணம் கிடைச்சிருக்கு, எத்தனை பேரோட விஷயங்கள் பேசு பொருளா இருக்கு? ரெண்டு பேரோட வழக்குல தான் கொலை வழக்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி சேப்பாக்கத்துல கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லி அதை விசாரிக்கிறதுக்காக கைது பண்ண கூட்டிட்டு போன விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு நபர், அவரே வந்து அடிச்சே கொலை பண்ணாங்க. அப்போ அது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாச்சு. அந்த காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு பண்ணாங்க. இப்போ அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு இப்பதான் ஒண்ணு. ஆனா இதுக்கு இடைப்பட்ட காலத்துல எக்கச்சக்கமான காவல் நிலைய மரணங்கள், அதெல்லாம் யாருமே பேசு பொருளாவே ஆக்கல. இது வந்து கஸ்டோடியல் டெத்து கூட கிடையாதுங்க. இது வந்து ஒரு ப்ரூட்டல் மர்டர். இது இது வந்து ஒரு திட்டமிட்ட படுகொலை. இது ஒருத்தங்க வந்து பணம் கொடுத்து எனக்கு இவனை கொலை பண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க தகவல் கொடுத்து ஒருத்தங்களை கொலை பண்ணியிருக்காங்க. அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதை வந்து தப்பா பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒட்டுமொத்த சிஸ்டம்லையும் ஒரு குறிப்பிட்ட சிலர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு. அந்த உயரதிகாரி யாரு, அவருக்கு ஒத்துழைச்சி இந்த காரியத்துக்கு ஒத்துக்கொண்ட நபர்கள் யார் யாருன்னு பெரிய லிஸ்டே எடுக்கணும். இப்போ வந்து அம்பை மட்டும்தான் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. அந்த வில்லு யாரு, எய்தவர் யாரு, எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணுமா இல்லையா? அப்ப அவர்களை எப்ப நீங்க விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரீங்கன்றதை நாம வைக்கிற கேள்வி. இதை இதோட வந்து விட்டுறவே கூடாது. நிச்சயமா இதுல இருக்கக்கூடிய பெரிய நெட்வொர்க்ல எல்லாரையுமே வந்து சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டணும் அப்படின்னு நம்ம வைக்கிற கேள்வி. நீதிபதி அவரும் சும்மா விடுற மாதிரி தெரியல. லாஸ்ட் ஹியரிங்ல ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் கேட்ட கேள்வி எல்லாம் பாமர மக்களினுடைய மனசுல இருந்த கேள்வி. எப்படிங்க ஒருத்தர் நீங்க அப்படி அடிச்சு கொல்லுவீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க, யார் அந்த உயர் அதிகாரின்னு நம்ம மனசுல இருந்த கேள்விலாம் அப்படியே கேட்டிருக்காரு. அடுத்த ஹியரிங்ல எல்லாத்தையுமே சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த வழக்கினுடைய போக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம். இதுல நீதி கிடைக்கிற வரைக்கும் இதை நம்ம பேசு பொருளாவே வச்சிருப்போம். நன்றி.